மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில சுக்கிரனுடைய பயிற்சியை நீண்ட காலமாக சொல்லி வருகிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இவன் மட்டும் நலமாக நன்மை தரக்கூடிய விதைகளை அமைந்து விட்டாலே போதும். காரணம் என்ன, ஒவ்வொரு 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்தன்மை இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் நவ கிரகங்களை 9 கிரகங்களிலும் தனித்தன்மை வாய்ந்தவன் களத்திரகாரகன் சுக்கிரன் என்றுதான் நான் கூறுவேன் சோழி பிரசன்னத்துல. அது மட்டும் கிடையாதுங்க, மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சனி சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு என்றால் அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் பாத்தீங்கன்னா ஆட்சி அல்லது உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. அப்ப பாத்தீங்கன்னா தெரியும் இவனுடைய நிலை. எந்த கிரகங்கள் நம்மை கைவிட்டாலும் சுக்கிரன் மட்டும் நமக்கு நலமாக அமைந்து விட்டால் வெற்றி தானே. கோடி கோடியா நம்ம சம்பாதிக்கிறோம், பட்டமும் பதவியும் வாங்குறோம், அந்த இல்லறம் கெடக்கூடாது இல்லையா? அந்த இல்லறம் நல்லறமாக அமைந்து விட்டாலே போதும். அந்த வகையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி, சுக்கிரன் சிம்மத்திலிருந்து Kanni க்கு பெயர்ச்சி ஆகின்றார். அருமை. 9/10/2025 இருந்து பாத்தீங்கன்னா 2/11/2025 வரை இந்த சுக்கிர பகவான் சிம்மத்தில் இருந்து Kanni க்கு பயிற்சி ஆகின்ற ஒரு அருமையான தருணம். இது எவ்வாறு இருக்கும் கன்னிராசிக்கு என்பதை பார்க்க போறோம். அதே நேரத்தில் ஒரு கிரகத்துடைய பயிற்சியே அந்த கிரகத்துடைய தன் நன்மை தீமைகளை நமக்கு தந்து விடாதுங்க. சனி பகவானையும் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? Kanni யை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருந்தவர் ரோக சனியாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்துல இதையெல்லாம் தொகுத்து வகுத்துதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நான் சொல்ல போகிறேன். பார்ப்போமா கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சூத்திரம் 2, 3, 4 அஸ்தம், அதே நேரம் சித்திரை 1, 2. கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை நான் சொன்னேன் அல்லவா, அதாவது ஒரு கிரக பயிற்சியாகின்றது. இப்ப சனி பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு, செவ்வாய் பயிற்சி இருக்கு. அதனால இந்த கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் கூட முழுமையான கெடுபலனையோ நற்பலனையோ தரணும்னா மற்ற கிரகங்களுடைய நிகழ்வையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருந்து ரோக சனியாக வக்ர நிவர்த்தியாக போகின்றார். இன்னும் ஒரு 16 நாட்கள் சனி பகவானை பொறுத்தவரை வக்ர நிவர்த்தி நவம்பர் மாசம் 16ஆம் தேதி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கடத்தகா சுக்கிரன் சிம்மத்திலிருந்து Kanni க்கு பயிற்சி ஆகிவிட்டார்.
அதாவது கடுமையான வேதனை, கடுமையான சோதனை, பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்து சோர்ந்து போன மனத்திற்கு மன ரீதியா உடல் ரீதியா கடுமையான பாதிப்புகளை சந்த உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் உங்களோட வெற்றியை எளிதில் வசப்படுத்தி விடலாம். அந்த வகையில பார்க்கும்போது நம்பிக்கை தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய, பிரச்சனையை தீரக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் கடத்திரக்காரர்கள் சுக்கிரன் Kanni ராசிக்கு தரப்போகிறார். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசியில பாத்தீங்கன்னா நீசகதியில சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில நகர்வது அற்புதமான ஒரு அமைப்புங்க. இந்த நீசகதியில சுக்கிர பகவான் தன குடும்பஸ்தானத்தை நோக்கி நகர்வது, நெருங்குவது அற்புதமான அமைப்பாகத்தான் Kanni ராசிக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, தன குடும்பாதிபதி அதே ஸ்தானத்துல, இந்த தன குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவர் அதே ஸ்தானத்துல ஆட்சி பெறுவதும் ராசியோடு சேர்ந்து இருப்பதும் சிறப்பு, சிறப்பு, சிறப்புக்கு மேல் சிறப்பு தான் Kanni ராசிக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா குரு 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுகின்றார். என்ன ஒரு அருமை பாருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் இந்த 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் Kanni ராசிக்கு தரப்போகின்றார். அதே நேரம் 6ஆம் இடத்துல ராகு சனி சாதகமாக இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்கின்றார், சாதகமாக நகர்கின்றார், சாதகமான செயலை செய்து முடிக்கின்ற ஆற்றலை தருகின்ற ஒரு அருமையான தருணம் இந்த களத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி. குறிப்பா சொல்லப்பட்டோம்னா தொழிலுங்க, ஒரு மனிதனுக்கு லட்சணம்னு பாத்தீங்கன்னா, அந்த புருஷ லட்சணம் பாத்தீங்கன்னா அந்த தொழில் தாங்க. அரசு துறையா இருக்கட்டும், பொதுத்துறையா இருக்கட்டும், எதுவாயினும் அந்த தொழில் மட்டும் நலிவடையக்கூடாது. அந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் சுபகாரியங்களை வெற்றி, தடைபட்டு போன திருமணம் போன்ற சுபகாரியங்களை காது குத்துது போன்ற நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் தடைகள், பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்த உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருப்பதனால நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் அவரே உங்களை நெருக்கி தரப்போகின்றார், அள்ளி தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா 12ல கேது, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் 12ல மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், மருத்துவ சார்ந்த சில நிலைவுகள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்கள் பழகும் பொழுதோ மிக மிக கவனமா இருக்கணும். ஆனா கேதுவை பொறுத்த வரைக்கும் அவர் அதைத்தான் செய்வார். அதே நேரத்துல 12க்கு உரிய சூரியன் 2ஆம் இடத்திலும் 12ல கேது மருத்துவ செலவை தந்தாலும் கூட களத்திரகார சுக்கிரன் அரணாக இருந்து காக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலைதான். மருத்துவ செலவு ஏற்படலாம், ஏற்பட்டாலும் கூட கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டால் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அருமை. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். இந்த களத்திரக்காரருடைய சுக்கிரனுடைய பயிற்சி Kanni ராசிக்கு அற்புதமான பலனை தரும். அதே நேரத்துல கண்டக சனி ரோக சனியாக மாறிவிட்டதே, வரப்போகிறதே என்று எல்லாம் கவலைப்பட வேண்டாம். சொன்னேன் அல்லவா, உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருந்து விட்டாலே போதும். முடிந்த ஒரு அருமையான நிகழ்வு இந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா முடவன் முடுக்கு என்று சொல்வார்கள். காவிரி ஓடுகின்ற இடம் பூர்வமே புண்ணிய ஸ்தலம் தான். கங்கைக்கு இணையாக நற்பலனை தரக்கூடியது, கங்கைக்கு இணையான புண்ணிய பலனை தருவது, கங்கைக்கு இணையாக பாவங்களை கரைப்பது, கங்கைக்கு இணையாக கர்மாவை துடைப்பது இந்த காவிரி தான். ஒரு முறை அந்த 17ஆம் தேதி மறந்துடாதீங்க.
Kanni ராசியில் இருப்பவர்கள் அன்று காவிரியை 3 முறை மூழ்கி சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். காரணம் என்னன்னா, இந்த விரய செலவு மருத்துவ ரீதியா வருதுன்னு சொல்றாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆதித்ய கிருதயம் சூரியனை மனமுருகி தினமும் ஒரு 40 நாளைக்கு அவருடைய வழிபாடு காலையிலிருந்து செய்வீர்களானால் ஆத்மகாரகன் பிதுர்காரனுடைய அருளை பெறுவது அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி Kanni ராசிக்கு அற்புதமான நற்பலனை தரும்.